ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் குருபெயர்ச்சி பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் மீன ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கிறது பார்க்கலாம். குரு பகவான் ராசிநாதன். உங்கள் ராசிநாதன் மூணில் இருந்தார். முயற்சி, வெற்றி, புகழ், கீர்த்தி அந்த மறைவு ஸ்தானத்திலிருந்து நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்கு கேந்திர மனைக்கு போகிறார். ரிஷப மனையிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் குருபெயர்ச்சி. இந்த வருடம் மே மாதத்தில் குருபெயர்ச்சி நடக்கிறது. உங்கள் ராசிக்கு ராசிநாதனும் அவர் பத்துக்கும் உடையவர். தொழில், வியாபாரம், உத்தியோகம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சாப்பாடு தரணும்னா குரு தான் தரணும். அந்த ராசிநாதன் நாலாம் இடமான கேந்திரத்துக்கு போகிறார். பாவ கிரகங்கள் கேந்திரத்திலும் திரிகோணத்தில் சுபக்கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணத்தில் சுபக்கிரகம். குரு பகவான், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன், தனித்த புதன், இதெல்லாம் சுபக்கிரகம். பாவக்கிரகம் ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன், இதெல்லாம் பாவக்கிரக வரிசையில் வர்றது. இவங்கெல்லாம் கேந்திரத்தில் இருந்தால் ரொம்ப பலனை செய்வாங்க, நல்ல பலன்களை செய்வாங்க. அப்போ ராசிநாதன் முழு சுபக்கிரகமாயிட்டே அவர் கேந்திரத்தில் போகிறார்னா நாலாம் இடத்துடைய அதிப ஆதிபத்தியத்தை ஓரளவு தருவார். நாலாம் இடங்கிறது என்னது? தாயார், நம்முடைய வீடு, வாகனம், மேல் படிப்பு, நல்ல உறக்கம், உயர்கல்வி, இதெல்லாம் நாலாம் இடத்தை சொல்லலாம். சுகமாக வாழணும் அப்படின்னா நல்ல இருக்கிற இடத்த விட்டு நல்ல கூடுதலான வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அந்த நாலாம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ நாலாம் இடத்தில் சுபக்கிரகம் இருக்கிறது ஓரளவு நல்லது. அப்போ நாலாம் இடத்துடைய குருபெயர்ச்சி அவ்வளோ ஒன்றும் விசேஷமாக குருபெயர்ச்சி இருக்காது. குரு பகவான் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று இந்த இடத்தில் வந்தால் மிக மிக நல்லது செய்வார் என்பதுதான் உண்மை. மூணு நாலு அவருக்கு அவ்வளோ விசேஷம் இல்லை. ஏழரை சனியும் ஜென்மச்சனி இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. ஜென்மச்சனி வேற ஆரம்பித்து விட்டது மீனராசி என்பர்களே. அப்போ நாலாம் இடத்துல இடமாற்றங்கள் இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்திலிருந்து அவர் வந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். ராசிக்கு அது எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கிறார், ராசிக்கு பத்தாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடமான அயனஸ் போக விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார், கும்பராசியும் பார்க்கிறார்.
அப்போ நாலு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிற குரு பகவான் அந்த மூன்று பார்வையாக பார்க்குறதுனால அந்த பார்க்கும் இடங்களுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நாலாம் இடங்கிறது அவள் நல்லதில்லை, பெரிய தீமைகளையும் செய்யாது, நன்மைகளையும் செய்யாது. அதாவது தீமைகள் மூன்றாம் இடத்தை விட நாலாம் இடங்கிறது ஓரளவு நன்மை. மூன்றாம் இடங்கிறது முழுமையான மறைவு ஸ்தானம். அதுவும் சுக்கிர பகவான் வந்து பகை கிரகம், பகை வீட்டில் இருக்கிறனால ஒரு எரிச்சல் தன்மையாக இருந்து உங்கள் ராசிநாதன் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு பொருளாதார வெற்றியை தரவில்லை. எந்த முயற்சி எடுத்தாலும் நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கவில்லை என்ற ஏக்கம் போன வருஷம் இருந்தது. அது இப்போ இருக்காது, நாலாம் இடத்துல இருக்காது. குரு பகவான் தான் ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் இடத்தை துலாம் ராசியை பார்க்கிறது. திடீர்னு உங்களுக்கு வேலை வாய்ப்பு, எதிர்பார்க்காத தனலாபம், வரவுகளே வராதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த இடத்துல வரவு வர்றது, இடத்தை விட்டு பூர்வீக இடத்தை விட்டு வேறு இடம் செல்வது, ஆயில் பலம் கூடுறது, இந்த மறைமுக ரகசிய இரண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுற வருமானங்கள் வர்றது, அரசாங்கத்துக்கு எதிராக தொழில் மூலம் பண்ணி அது மூலம் வரக்கூடிய வருமானங்கள்லாம் வரும். எட்டாம் இடம் குருடைய பார்வை இருக்கிறனால இந்த மாதிரி வருமானங்கள்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ராசிக்கு அவர் பத்தாம் இடத்தை பார்க்குறார். தனுசு ராசியை அவர் சொந்த வீட்டை அவர் ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ மீன ராசிக்கு உங்களுக்கு அது பத்தாம் இடம், ஜீவன தொழில் கர்ம கேந்திரஸ்தானத்தை பார்க்குறனால தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். தொழில் விருத்தி செய்யலாம். குரு நாளில் இருந்தாலும் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறனால தொழில் மூலம் இரட்டிப்பான லாபங்கள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, திடீர்னு வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கிறது. இந்த மாதிரி இடம் விட்டு பூர்வீகத்தை விட்டு இடமாற்றம் பண்ணி அது மூலம் வர்ற வருமானங்கள் இதெல்லாம் கிடைக்கும். பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற போட்டித் தேர்வுக்கு, அரசு தேர்வுக்கு பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற அந்த பதின் பருவ மாணவர்களுக்கெல்லாம் இந்த தேர்வில் வெற்றி பெற்று ஒரு உறுதியான வேலை கிடைக்கும். ஏன்னா குரு பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால இந்த பேங்க் ஜாப், கணக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள், ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட வேலைகள், இதிலெல்லாம் ஒரு பெரிய நீங்கள் அதில் விருப்பம் உள்ளவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அப்புறம் தொழில், தொழிலில் இரட்டிப்பான முன்னேற்றம். இப்போ தொழிலை விருத்தி செய்யணும்னா உங்களுக்கு வருமானம் கொடுப்பார். அந்த வருமானமும் எட்டாம் இடத்தை பார்க்குறனால யார்கிட்ட இருந்தால் அது வாங்கினாலும் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து தன லாபங்கள் வரும். அப்போ தொழில் மூலம் முன்னேற்றங்கள் குருவுடைய பார்வையை பெற்ற தனுசு ராசி கொடுக்கிறது. தாம் ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்குறார். கும்பராசிங்கிறது ராசிக்கு பனிரெண்டாம் இடம். அங்கே ராகு இருந்தாலும் குருவுடைய பார்வை பெற்ற ராகு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தருவார். இப்போ பன்னிரெண்டாம் இடங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம். எட்டு பனிரெண்டு புனிதப்பட்டால் வெளிநாட்டு உத்தியோகம் கண்டிப்பாக உண்டு. பாஸ்போர்ட் விசா கண்டிப்பாக கிடைக்கும். இடம் விட்டு இடம் மாறுதலான வாய்ப்புகள் இருக்கும். நீண்ட நாள்களாக வெளிநாட்டில் தங்கி நிரந்தரமாக குடியுரிமை பெறக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. அந்த பன்னிரெண்டாம் இடம் புனிதப்படுகிறனால அயன சயன போக விரயஸ்தானங்கள் சுப விரயங்களாக மாறும். வீடு கட்டலாம், பழைய வாகனங்களை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கலாம், குழந்தையுடைய திருமண செலவுகள் பண்ணலாம், நிறைய ஆபரண தங்கங்கள் வாங்கி இருப்பு வைக்கலாம். இதெல்லாம் சுப விரயங்கள். சுப விரயத்துக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. குருவுடைய பார்வையை பெற்ற பன்னிரெண்டாம் இடம் இருக்கனால அந்த ஜென்மச்சனி நடந்தாலும் இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அதெல்லாம் உங்களுடைய குருவுடைய பார்வை பெற்ற பன்னிரெண்டாம் இடம் தரும். ராகு குருவுடைய பார்வை பெற்றிருக்கனால அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் மறைமுக ரகசிய எதிர்பார்க்காத தனலாபத்தையும் போகக்காரன ராகும் கொடுப்பார். மீனராசி அன்பர்களே, குரு பகவான் நாலாம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை எட்டு பத்து பன்னிரெண்டில் இருக்கிறனால இந்த குருபெயர்ச்சி தொழிலில் உங்களுக்கு எவ்வளோ வெற்றி கொடுக்க முடியுமோ, தொழிலில் ஒரு விருத்தி செய்யக்கூடிய பொருளாதார உதவிகள், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணவரவு, இந்த மாதிரி எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல பொருளாதார உதவிகளும் தொழில் மூலம் தொழிலை விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகளை குரு பார்த்த உங்கள் ராசிநாதன் கொடுக்க காத்திருக்கிறார். இந்த குருபெயர்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஒரு பெல் பட்டனை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.